ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு சைக்கிள் பறக்க ஓடுது. குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடு வெற்றி பெற்றதுப்பா. வெட்டி விட்டுருங்க, எல்லா கயிறுமே அவுத்து விட்டுருங்க. இந்த பாருங்க, 15 கயிறு எப்படிங்க அவுக்குறது? இப்பெல்லாம் போனா பரிசே கொடுக்க மாட்டாங்கப்பா. புரிஞ்சு பாரு. வாடா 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 அம்மா வாடா. சவுண்ட் விட்டாதான் வெளியில வரும் போல இருக்கு. வெளியில வாடா. ஆத்தாடியே கயிறு போடாம விட்ட உடனுங்க. நல்ல பரிசா, பரிசே போடக்கூடாதுன்றாங்க கயிறு போட்டதுனால. அவங்க எடுத்து ரெடியா வச்சுருவாங்க, கொடுப்பாங்க. ஆனா வந்து கயிறு இல்லை கொஞ்சம் பிளீஸ். நானே அருமையான வீரர்கள் விட்டுறாங்க. ஒரு படி மட்டும். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெட்டுறது கவனமா இருங்க.
20
விட்டு தம்பி வீரர் ஜெயிச்சிட்டாரு. அடுத்து யாரு மாடுனா யாருல சீட்டு வாங்குறா? கொடுக்கவே மாட்டீங்க. ஆனைக்குளம் போஸ் வீரனன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. இடையில பிடிக்கூடாது. ஒரு பீரோல், அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல் பா.
பா ஓரமா இருங்க.
புரிஞ்சு பாரு பிரதர், கொஞ்சம் ஓரமா நின்னுங்க தயவு செய்து.
ஓரமா ஓரமா ஓரமா.
குழந்தையோட வரக்கூடாது.
குழந்தைய அதுல விடுங்க, மேல விடுங்க. குழந்தைய அங்க விடுங்கப்பா, மாடு ஓனர்.
ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு பீரோல், அந்த குழந்தைக்காண்டி பீரோல். தயவு செய்து குழந்தைய கூட்டி போயிருங்க. எமர்ஜென்சி கிட்ட வெளியே போங்க
குழந்தைங்களை உள்ள விடாதீங்க.
பிரதர். இதெல்லாம் ரொம்ப தவறு பிரதர், கூட்டி வராதீங்க
தம்பி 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 அங்க இருக்கு.
வாடி வாசலே குழந்தைய உள்ள விடுறாங்க.
தம்பி தம்பி டேய் மொட்டை பாஸ் டேய் தம்பி அங்க இருக்கு.
குழந்தை உள்ள விடக்கூடாது. மேல குழந்தை.
பரிசு பரிசு
சார். எமர்ஜென்சி கேட்டு நீங்க வெளியே போங்க குழந்தைய கூட்டிட்டு.
இங்க இருந்து வாடி வாசல் பரிசு பொருளை வெளியே எடுத்து போங்க தம்பி. 229 அந்த வெளியில எடுத்து போ, வெளியில எடுத்து போங்க.
ஒரு குக்கர், ஒரு மிக்சி, ஒரு அண்டாப்பா. ஒரு ஆள் மட்டும் பிடிச்சு பாரு. பாதுகாப்பா பிடிங்க. ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. எல்லாரும் பேரிக்காடை பிடிக்காம உள்ள இருந்து காளையை பிடிங்க. வாங்க பிரதர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெட்டி பண்ணா ஒரு நிமிஷம் மாடை வைக்காதீங்க. இந்த மாடு போயிடட்டும். மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். தம்பி உள்ள ரெண்டு தவறான வார்த்தைகள் பேசுனீங்கன்னா எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருவான். அந்த 243 கொஞ்சம் வெளியே எடுப்போம் சார். யாருமே மாடை தொடாதீங்க, தயவு செய்து புரிஞ்சுக்குங்க.
கலப்பம் ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய தலைவர் முடக்கத்தான் மணியண்ணன் சார்பாக மாடு மாடுபிடி வீரர் பயிற்சி மைய தலைவர் மணி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மாடு உரிமையாளர் வெளியே போ தம்பிகளா, மாடு உரிமையாளர் வெளியே போயிரு, மாடு உரிமையாளர் வெளியே போ.
காடமங்கலம் கண்ணாயிரமூர்த்தி கோயில் காலப்பா. புடிச்சு பார், தொட்டு பார், ஒரு ஆள் மட்டும். மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாட்டுக்கு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
பரிசு பரிசு அங்க அது அங்க பாருங்க.
வந்துடுறா அவனை.
வாங்க. மதுரை மாவட்டம் ராஜகம்பீரம் மானமக்கோட்டை முனிக்கோயில் மாடுப்பா. ஒரு சைக்கிள் பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பயிற்சி மைய தலைவர் முடக்கத மணி அவர்களுக்கு நன்றி. ஒரு சைக்கிள் புடிச்சு பார், தொட்டு பார், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. புடியில திருப்தி இல்ல. காலை உரிமையாளர் சைக்கிள் வாங்கிக்கோங்க. மதுரை மாவட்டம் உறங்கான்பட்டி அழகு மாடுப்பா. பட்டாபிராமன் ஐயர் மாடு. வர்ற மாடுக்கு ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வாரை வளர்ப்பு வாரப்பு நாடு உஞ்சினிப்பட்டி பாண்டி சிங்கன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. Jayavilas Motors Hero Xtreme 125 sports பைக்கை அன்பளிப்பாக அளிக்கிற அறிவு வாழ்த்துக்கள். மாடு
தம்பி கீழே உட்கார் தம்பி, கீழே உட்காந்துரு, இல்லை வெளியே கீழே இறங்கிரு.
சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆத்தாடி பார்வை பயங்கரமா இருக்கு. டைரக்டா கடையில இருந்து இறக்குமதியா? ஏய் தம்பி, அப்படியே நிக்கிற விரட்டி விட்டுரு. ஏன்டா விளையாடுன்னு விரட்டி விட்டுரு. ஐயா ஐயாப்பா. முதலமைச்சரால் பாராட்ட பெற்றவர் பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடுங்க. சும்மா சூப்பர் மாடு. கதற கதற மாடு சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. ஒரு படி மட்டும் மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. விவரமா தாங்க நம்ம அமைச்சர் சைக்கிள் போட்டிருக்காரு. வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
கண்ணேந்தல் PRT சார்பாக மதுரை அவனியாபுரம் வைத்திய ராஜாங்க மாடுப்பா. அழகுடா, அற்புதம். ஐயோ அப்பா, பறக்க விடு.
அண்ணே அண்ணே அண்ணே, அந்த அவர் தங்கையாஸ் தர
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு அள்ளிப்பட்டு கிஃப்ட் பேக் ஒரு அண்டா ஒண்ணு.
அமைச்சர் தங்கையாஸ் கொடுத்தாரு பாருங்க.
தொட்டு பாரு, அருமையான ஒரு புடிச்சு பாருங்க பிரதர். AKS Vijayan MP வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கோட ஒரு அண்டா ஒண்ணு. தம்பி உனக்கு ஃபர்ஸ்ட் வாணி கொம்ப பிடிக்க கூடாது. மாடும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு படி மட்டும். வீரர் வீரர் வெற்றி பெற கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரர் தம்பி 230. இன்னொரு தடவை கொம்ப பிடிச்சீங்கன்னா பணியை கழட்டி வெளியில அனுப்பிச்சிருவோம். செருவலிங்க ஐயனார் துணையோடு சூர்யா பிரதர் முத்துராமலிங்கப்பட்டி சசி மாடுப்பான். உறுப்பினர் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பா ஒரு தங்க காசு. வெங்கடேசனை கூச்சப்படாதீங்க. வெங்கடேசனை சார்பா ஒரு தங்க காசு.
தம்பி கொஞ்சம்
மாண்புமிகு முதலமைச்சர் உருவம் பறித்த தங்க காசு. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க. வீரர் வெற்றி பெற்றார். பிரதர் கொஞ்சம் கொம்பை பிடிக்காதீங்க.
நேரம் இல்லைங்க பாருங்க.
நீங்க 3 மாடு கொம்பை பிடிச்சீங்க, இனிமேல் பிடிச்சீங்கன்னா ரிஜெக்ட்.
பிரைஸ் அண்ணன் சரிக்கா பாருங்க.
அவனி அகிலா சார்பாக SM Marimuthu Prakash மாடுப்பான்.
தம்பிகளா கீழே இறங்குப்பா. தம்பி தம்பி நிறைய தொந்தரவு, கீழே இறங்குங்க.
மாடு வெற்றி பெற்றது. திருப்பரங்குன்றம் சதீஷ் மாடு குருவி லட்ச திருப்பரங்குன்றம் சதீஷ் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு.
இங்கே பாரு அண்ணே, இங்கே பாரு அண்ணே, இங்கே பாரு, இங்கே பாரு பாப்பா, இங்கே பாரு அண்ணே, அண்ணே இங்கே பாரு, இங்கே பாரு.
திருப்பரங்குன்றம் குருவி சதீஷ் லட்சு மாடுப்பான்.
பாப்பா பேர் ஆனந்தி, ஆனந்தி.
புடிச்சு பார், தொட்டு பார், மாடு புடிச்சு பார். நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா பிடிங்க பிரதர். ஒரு ஆளு மட்டும், அவ்வளவுதான். பிடிச்சிரு, நல்லா பிடி பிரதர், விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. வீரர் ஜெயிச்சு எங்க நம்ம சத்தத்தை காணுமே, கேட்கல சத்தமா. தமிழ்நாடு முதலமைச்சரை கேட்கணும் சத்தமா.
தம்பி
வேல்ராமத்தைய கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் பெரிய முனியப்பன் என்ற தூர் கரும்பு கோயில் மாடுப்பா.
அம்மா கொஞ்சம் ஓரமா இருமா. அம்மா தங்கச்சி ஓரமா இருமா.
தொட்டு பார், வீரரா காலர் முதலம் புடிச்சு பார். மாட்டு மேல பூசுற சந்தனம் மார்பு மேல போறதுக்கு தனி தகுதி வேணும். ஜெயலலிதா சொன்ன நம்ம ஊர் நம்ம மண்ணை சேர்ந்த வேல்ராமர்தைய கூட பார்த்துட்டு இருக்காரு. இப்படி அழகுடா, அருமையான வீரர். சொன்னோட பிடிச்ச தம்பி. ஒரு தங்க காசு பத்திரப்பதி மட்டும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு.
245.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடக்குளம் காரணாமூர்த்தி பாலமகன் ரஞ்சன் மாடுப்பான். நிக்குது சேலத்து மாடு. சேலத்துல மாம்பழம் மட்டும் ஃபேமஸ் கிடையாது, ஜல்லிக்கட்டு காளை ஃபேமஸ். சூப்பரா போகுது. மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் சரவா ஒரு டிராக்டர் சிறந்த காளைக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காதீங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றது. குடியில திருப்தி இல்ல, மாடா தூக்கி போட்டா மாட்டுக்கு தான் பரிசு. உலகம் ஒரு தங்க காசு 50,000. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு பிடிச்சிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள். ஆகா, கதற கதற பிடிச்சு விட்டா விட்டா தம்பி. நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான மாடு, மாடும் நல்ல முயற்சி, வீரர் நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்றார். கைதடி உற்சாகப்படுத்துங்க. வீரர் ஜெயிச்சிட்டா இருப்பான். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். மருத நாட்டு மக்கள் கட்சி பனையூர் ராஜ்குமார் வழங்கும் ஒரு கட்டில். ஒரு ஆள் மட்டும் பிடி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் வீரர் விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலையும் சூப்பர் வீரர் சூப்பர். ஒரு படி மட்டும் விட்டுறாத. கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். அந்த சத்தம் கேட்கல, சத்தமா. முக்குடி ஜல்லிக்கட்டு பிறவை அவனியாபுரம் சரத்குமார் மாடுப்பா. அவனியாபுரம் சரத்குமார் மாடு.
தம்பி அந்த அண்டா ஓரமா வச்சுட்டு வந்துருப்பா, பாடி வாசல் வைக்க கூடாது.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பனையூர் ராஜ். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரொம்ப பிடிக்காதீங்க. 249 ஃபர்ஸ்ட் வாணி உங்களுக்கு. செல்லப்பா மாடுப்பா. அருமையான மாடு. ஆத்தாடி 15 அடிக்கு சம்பு அடிச்சுட்டு போகுதுங்க. இருக்கிறவங்க அருவா வச்சிருக்கவங்க வெட்டி விட்டுருங்க, கத்தி வச்சு வெட்டி விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அந்த தம்பி எலிமினேட் எடுப்பா.
உள்ள வந்து அடி விழும் பாத்துக்கோ.
205.
அகில இந்திய பரவல் பிளாக் இளைஞரணி அமைப்பு செயலாளர் சப்பானி கருப்பன் மாடுப்பா. கழுத்துல வந்து தேவையில்லாத கொண்டு வராதீங்கன்னு சொல்றாங்க. தயவு செய்து கயிறு போன்றதெல்லாம் போடாதீங்க தயவு செய்து பிளீஸ். மாடு வெற்றி பெற்றிருப்பான். டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் தம்பி,
மதுரை சித்தார் சார்பாக அஜித் பிரதர்ஸ் மாடுப்பா. ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு, ஒரு அண்டா. டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலர் வழங்கும் ஒரு குக்கர்.
கொம்ப பிடிக்காதீங்கப்பா.
ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். கொம்பை பிடிக்கூடாது, ரெண்டு பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆனா கை வைக்காதீங்க பிரதர். வீரர் அவனியாபுரம் MS Sriram மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சு பார். ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு. மாடு அண்ணன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி ஒண்ணு, ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அண்ணன் மூர்த்தி அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் சார்பாக மாடு.
கொம்ப பிடிக்காதீங்க.
கொம்பை பிடிக்காதீங்க, ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு. ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு கொண்டு வந்தா யாருக்கே முடியல. வேற வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பை பிடிக்காத, கொம்பை பிடிக்காத. ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றார். புரிஞ்சு பார், தொட்டு பார், தொட்டு பாரு. வீரரா காலன் பார்த்தலாம். அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சி ராஜேஸ்வரி மாடு. ஒரு கிரைண்டர் ஒண்ணு, ஒரு மிக்சி ஒண்ணு, ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு சைக்கிள் பா. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு. மாண்புமிகு தமிழ்நாடு குருஸ் மந்தையம்மன் கோயில் மாடுப்பா. ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு. தொட்டு பாரு. வீரர் வெற்றி பெற்றாருப்பான். சார் எம்எல்ஏ பேர் சொல்ல நல்லா விளையாடுறாங்க. மாடு வெற்றி பெற்றது. உறுப்பினர் அண்ணன் எம்எல்ஏ வி ராஜன் செல்லப்பா சர்வா மீன் கூட்டுறவு சங்க தலைவர் PPM Vijayan மாடுப்பா.
பேட்டரி சார்ஜர் மட்டும் எடுத்து விடுங்க.
மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு கிஃப்ட் பேக், ஒரு அண்டா, ஒரு குக்கர்.
யூடியூப்னு போட்டிருக்குமா இல்ல ஏடிஎஸ் போட்டிருக்குமா? ஏடிஎஸ்ஆ? ஏடிஎஸ்ஆ?
PPM Vijayan மாடுப்பா. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்று வாங்கி பெறும் தங்க காசை PPM Vinod brothers மாடுப்பா. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. புரிஞ்சு பார். 10,000 ஒரு சைக்கிள்.
முடிய போகுது, முடிய போகுது.
அவனியாபுரம் AKG Dineshkumar சர்வா அந்த மாடுப்பா. புரிஞ்சு பார், தொட்டு பார்.
ஆ சரி சரி.
மாடு வெற்றி பெற்றது. 10,000 பணத்தை வாங்கிட்டு போய் விழா கமிட்டிக்கிட்ட மாடுப்பா.
மாத்தூர் யோகேஷ் சித்தேஷ் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு கிஃப்ட் பேக், ஒரு குக்கர், ஒரு மிக்சிப்பா. ஒரு மிக்சி ஒன்று எக்ஸ்ட்ரா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிஃப்ட் பேக் வேணும் கூட ஒதுக்குற தெரிஞ்ச மாடு தான் ஒதுக்கி விட்றாங்க. ஏய், ஒரு ஆள் மட்டும் பிடிப்பா. அந்த மாதிரி வந்தா மட்டும் 4-5 பேர் பிடிச்சிருக்கீங்க. சின்ன மாடா இருந்தா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு பரிசு போட்டு விட்டுருவானே. அவனி
ஓனர் மாட்டோட உரிமையாளர் கொஞ்சம் வாரம் போங்க. பரிசு எங்க கொடுக்குறாங்கப்பா தம்பி? தம்பி பரிசு அங்கப்பா. தம்பி இங்க பாரு, மேல பாரு, பரிசு அங்க.
கவனமா இருங்க. இரு தம்பி வெளியில வரட்டும். வெளியில வர்றதுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறாங்க. சூப்பர் வீரர், அருமையான வீரர். வீரர் ஜெயிச்சா இருப்பான். வீரருக்கு பரிசு கொடுத்துருங்க. ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க.
228.
ஒரு மிக்சி ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணுப்பா. மதுரை கீரைத்துறை சபா என்ற சபாரத்தின மாடு சார்பா அந்த மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ரொம்ப பிடிக்காதீங்க பிரதர். சூப்பர் காலை வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன். அருமையான வீரர், அருமையான காலை. பாராளுமன்ற உறுப்பினர் AK Vijayan சார்பா டெல்லி பனையூர் ராஜ்குமார் பரதநாட்டு மக்கள் கட்சி சார்பாக ஒரு அண்டா. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. Avaniyapuram Parasakthi Nagar ex army Vidya Bhaskaran Vellai brothers மாடுப்பான். வித்ய பாஸ்கரன் வெள்ளை பிரதர்ஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. 243 பனியனை கழட்டி வெளியில அனுப்புங்க சார்.
இந்த 243 பணியை கட்டி அனுப்பி விட்டுருங்க. திரும்ப உள்ள மாடு ரிட்டர்ன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
வெளியில போ.
228 மாடு ஜெயிச்சு தம்பி. கொம்பு பிடிக்கூடாது தம்பி, இவ்வளவு தூரம்லாம். அது 2 பேர் பிடிக்கிறீங்க.
ஏய் தம்பி
228 நீங்க திரும்ப.
சாம காட்சி கோயில் மாடு. மாடு சூப்பர் மாடு. சிறு கார் வாடா. ஆத்தாடியே பார்வையே கொடூரமா இருக்கங்க. வந்துட்டா ஐயா, வந்துட்டா. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆளு மட்டும் பிடிக்க பிரதர். மாடு வெற்றி பெற்றது. 230 தம்பி. நீ வந்ததுல இருந்து 228 வந்த உறங்காப்புலி சங்கிலி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று எல்லா மாட்டுக்குமே ஒரு கிஃப்ட், ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்று அப்படியே நிப்பாட்டுங்க சார். அண்டா குக்கர் கிஃப்ட் பேக் எடுத்து ரெடியா பிரதர்ஸ் மாடுப்பா. சிவன் பிரதர்ஸ் மாடு ஒரு கிஃப்ட் பேக், ஒரு அண்டா, ஒரு குக்கர். மாடு ரெண்டு விளையாண்டா சைக்கிள், தங்க காசு பீரோல எடுத்து ரெடியா வச்சுக்கோங்க. காமிங்க போட்டுருங்க. அருமையான காலை, அருமையான வீரர். இப்ப மட்டும் தான்டா நீ சிங்கிளா பிடிக்கிற அப்பா. போதும்டா. அவனுக்கு ஒரு பரிசு போட்டு அனுப்பிச்சுடுங்களேன் தயவு செய்து. இதுக்கு மேல அவனை வச்சுக்க வேண்டாம்.